வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
6 பதுங்கு குழி வெடிகுண்டுகள், 30 ஏவுகணைகள், ஈரான் அணுசக்தி தளங்களை தாக்கிய அமெரிக்கா. பதுளை பேருந்து விபத்து தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல், சாரதியும் உதவியாளரும் கைது. தொடரும் போர் பதற்றம், ஈரானில் உள்ள இலங்கையர்கள் தொடர்பில் வெளியான தகவல். வலி வடக்கில் உள்ள காணிகளை விடுவிக்க கோரி இன்றும் தொடரும் போராட்டம். தாக்குதல் தொடர்ந்தால் இன்னும் பேரழிவு தரும் பதிலடி கொடுக்கப்படும், ஈரான் ஜனாதிபதி எச்சரிக்கை.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உள்நாட்டு செய்திகள்.
30,000 பவுண்டுகள் எடையுள்ள 6 பிரம்மாண்டமான பதுங்கு குழி வெடிகுண்டுகளை பயன்படுத்தி ஈரானின் போர்டோ அணுசக்தி தளத்தை முற்றிலும் அழித்ததாக ஜனாதிபதி ட்ரம்ப் உறுதிப்படுத்தியுள்ளார். 400 மைல்கள் தொலைவில் உள்ள அமெரிக்க நீர்மூழ்கி கப்பல்களில் இருந்து ஏவப்பட்ட 30 டொமஹாக் ஏவுகணைகளால் ஈரானில் உள்ள மேலும் 2 அணுசக்தி தளங்களும் அழிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மட்டுமின்றி பதுங்கு குழிகளை அழிக்கும் B-2 stealth குண்டுவீச்சு விமானங்கள் பயன்படுத்தப்பட்டதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேலும் B-2 stealth குண்டுவீச்சு விமானங்கள் உலகில் அமெரிக்காவிடம் மட்டுமே உள்ளது. அது மாத்திரமின்றி இந்த குண்டுகள் பூமியில் 200 அடி ஆழம் வரையில் சென்று வெடிக்கக்கூடியவை. போர்க்களத்தில் பயன்படுத்தப்படுவது இதுவே முதல் முறை. இது முதன் முதலில் 1999 கொசோவோ போரின் போது அறிமுகப்படுத்தப்பட்டது. அமெரிக்க ராணுவத்தால் அரிதாகவே பயன்படுத்தப்படும் இந்த விமானம் ஒவ்வொன்றின் விலை சுமார் $1 பில்லியன் என்றே கூறப்படுகிறது. உலகின் எந்த இடத்தையும் சில மணி நேரங்களுக்குள் இந்த விமானங்களால் அடைய முடியும் என்றே இதன் தயாரிப்பாளர்களான NG நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்களையும் அவர்களின் நிலத்தடி பதுங்கு குழிகளையும் அழிக்க கடந்த ஆண்டு அக்டோபரில் அமெரிக்க ராணுவம் கடைசியாக B-2 stealth குண்டுவீச்சு போர் விமானத்தை பயன்படுத்தியது. மட்டுமின்றி ஆப்கானிஸ்தான், ஈராக் மற்றும் லிபியாவிலும் குண்டுவீச்சுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில் நாட்டு மக்களுக்கு இன்று காலை ட்ரம்ப் உரையாற்றினார். அதில் ஈரானில் வெற்றியுடன் நடத்தி முடித்த ராணுவ தாக்குதலை பற்றி பேசியுள்ளார். இதன்போது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தீவிரவாதத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் முன்னணி நாடாக ஈரான் உள்ளது. இந்த நிலை தொடரக்கூடாது. அதற்கு பதிலாக அமைதி நிலவ வேண்டும். ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் வெற்றியடைந்துள்ளது.
இதற்காக அமெரிக்க ராணுவத்தினருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஈரானின் முக்கிய அணுசக்தி மையங்கள் தாக்கி அழிக்கப்பட்டுவிட்டன என குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து ஈரான் அமைதியை விரும்பவில்லை. அவர்கள் சில அமைப்புகளுக்கு ஆதரவளித்து அதனை ஊக்குவித்து வருகின்றனர். இதனால் ஈரான் மீது தாக்குதல் தொடரும். அப்படி நடக்கும் பட்சத்தில் ஒன்று அமைதி ஏற்படும் அல்லது அழிவு ஏற்படும். ஈரானில் உள்ள அணு உட்கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தி அவை தகர்க்கப்பட்டு உள்ளன. ஈரானில் சில இலக்குகளை நாங்கள் தாக்காமல் விட்டு வைத்துள்ளோம். அவர்கள் அமைதி பாதைக்கு திரும்ப வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஈரானில் மீதமுள்ள இலக்குகளையும் தாக்குதல் நடத்தி தகர்ப்போம் என குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே ஈரானின் தெற்கு நகரமான பந்தர் அப்பாஸ் மீது தாக்குதல்களை நடத்தியதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் ஒரு ஆயுத கிடங்கு மற்றும் ஆளில்லா வான்வழி வாகனங்களை குறிவைத்து நடத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் மத்திய ஈரானில் உள்ள ஈரானிய ஆயுத படைகளுக்கு சொந்தமான போர் விமானங்கள் மற்றும் ராணுவ உட்கட்டமைப்பு ஆகியவற்றையும் குறிவைத்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. பதுளை மகியங்கனை வீதியில் துன்ஹிந்த திம்பிரிகஸ்பிட்டிய 4ஆம் கட்டை பகுதியில் சுற்றுலா பேருந்தொன்று விபத்துக்குள்ளான சம்பவம் தொடர்பில் குறித்த பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த விபத்தில் 2 பெண்களும் ஆண் ஒருவருமாக மூவர் உயிரிழந்தனர். விபத்தில் காயமடைந்த மேலும் 33 பேர் பதுளை போதனா வைத்தியசாலையில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதுடன் அவர்களில் 3 சிறுவர்களும் அடங்குகின்றனர். சிகிச்சை பெற்று வரும் 2 பெண்களின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. அனுராதபுரம் தம்புத்தேகம பகுதியிலிருந்து சுற்றுலா பயணிகளை ஏற்றி சென்ற பேருந்து ஒன்றே நேற்று விபத்துக்குள்ளானது. விபத்து தொடர்பாக பேருந்தின் சாரதி மற்றும் உதவியாளர் பதுளை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் விசாரணையில் விபத்து நடந்தபோது பேருந்தை சாரதியின் உதவியாளரை செலுத்தியிருந்தது தெரிய வந்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக பதுளை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மத்திய கிழக்கில் நிலவும் போர் மோதல்களின் பின்னணியில் ஈரானில் உள்ள இலங்கையர்கள் தொடர்பான தகவல்களை வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு வெளியிட்டுள்ளது. அதில் ஈரானில் 41 இலங்கையர்கள் இருந்ததாகவும் அவர்களில் 4 பேர் இதுவரை நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி தற்போது ஈரானில் 37 இலங்கையர்கள் இருப்பதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. ஈரானில் உள்ள இலங்கை தூதரகத்தில் பணிபுரியும் 5 அதிகாரிகளும் இந்த எண்ணிக்கையில் அடங்குவதாக அமைச்சு கோரியுள்ளது. இதற்கிடையில் ஈரானில் தங்கியிருக்கும் இலங்கையர்களில் 4 பேர் நாளை துருக்கி எல்லை வழியாக வெளியேற உள்ளதாகவும் அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் இந்தியர்களை மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வருவதற்கு இந்திய அரசினால் ஒழுங்கு செய்யப்படும் விமானங்களில் ஈரானில் உள்ள இலங்கையர்களையும் திருப்பி அழைத்து வருவதற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளது.
அதன்படி ஈரானில் இருந்து வெளியேற விரும்பும் இலங்கையர்கள் டெஹ்ரானில் உள்ள இந்திய தூதரகத்தை நேரடியாகவோ அல்லது டெலிகிராம் ஊடாகவோ அல்லது 98 90 101444 557 அல்லது 98 91 28 109 115 அல்லது 98 91 28 109 109 ஆகிய அவசர தொலைபேசி இலக்கங்களின் ஊடாகவோ தொடர்பு கொள்ள முடியும் என அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்தோடு அவசர உதவிகளுக்கு 98 93 92 055161 அல்லது 98 99 120 5752 அல்லது 98 93 66 360260 ஆகிய தொலைபேசி இலக்கங்களூடாக ஈரானில் உள்ள இலங்கை தூதரகத்தை தொடர்பு கொள்ள முடியும் எனவும் வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. வலிகாமம் வடக்கில் உள்ள 2400 ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரிய தொடர் போராட்டம் இன்றும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. மயிலிட்டி சந்தியில் காணி உரிமையாளர்களால் முன்னெடுக்கப்படும் போராட்டத்தில் பதாதைகளை தாங்கியவாறு இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக இருந்து வருகின்ற காணிகளை விடுவிக்க கோரி அமைதி வழி போராட்டம் நேற்று முதல் இடம்பெற்று வருகிறது. மக்களின் விவசாய நிலங்கள், குடியிருப்பு நிலங்கள் மற்றும் தொழில் நிலையங்கள் உள்ளிட்ட பல்வேறு காணிகள் யுத்தம் காரணமாக கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்து வருகிறது. ஆனால் யுத்தம் நிறைவிற்கு வந்த பின்னராக ஆட்சிக்கு வந்த ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் மக்கள் காணிகளை படிப்படியாக சிறிய சிறிய துண்டுகளாக விடுவித்தனர். இருப்பினும் விடுவிக்கப்பட்ட காணிகளில் மக்கள் சுயமாக தமது வாழ்வாதாரத்தை முன்னெடுக்க முடியாத நிலையில் 2400 ஏக்கர் காணிகளையும் முழுமையாக விடுவிப்பதே தமது வாழ்வியலை முன்னெடுக்க முடியும் என்ற நோக்கில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது.
இந்த மயிலிட்டி மக்கள், மயிலிட்டி மீள்குடியேறாத மக்கள், மீள்குடியேறக்கூடிய மக்கள் அவைகள் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். எங்களோட மக்கள் 1990ஆம் ஆண்டு இடம்பெயர்விற்கு பின்னர் பகுதி பகுதியாக சில இடங்கள் விடுபட்டு மிகுதியாக இன்னும் கிட்டத்தட்ட 3000 ஏக்கர் இன்னும் இராணுவ வசம், முப்படையினர் வசம் இருக்கிறது.
எங்களுடைய காணி எங்களுக்கு வேணும். நீங்கள் ஏன் எங்களோட சொந்த மண்ணை நீங்கள் ஏன் ஆக்கிரமிக்கிறீர்கள்? உங்களுக்கு எத்தனையோ இடம் இருக்குது. உங்களோட இடத்தை நாங்கள் வந்திருக்கிறோமோ? உங்களோட இடத்தை நாங்கள் எங்களுக்கு சொந்த மண்ணு கேட்டு வந்திருக்கிறோமோ? எங்களோட மண்ணில் தான் நாங்கள் இருக்கிறோம்.
நாங்கள் எத்தனையோ எல்லாத்தையும் இழந்து இந்த மண்ணை விட்டு நாங்கள் வேறு இடத்துக்கு போய் எங்களோட பிள்ளை குட்டிகளை இழந்து, எங்களோட கணவன் மேலே இழந்து, எங்களோட சொத்துக்களை இழந்து இன்றைக்கும் தனி மரமாக வந்து நிற்கிறோம். எங்களோட மண்ணை விடுங்கோ.
கூடிய 159 ஆசனங்களோட இன்றைக்கு sri Lanka கவர்மெண்ட்டை கைப்பற்றியிருக்கிறார். அவர் வந்த உடனே சொன்னவர், தமிழ் மக்களுடைய எந்த நிலமும் தான் வச்சிருக்க மாட்டேன், படிப்படியாக விடுவேன் என்று சொல்லி எங்களோட வடபகுதியில் இருந்து 3 MP போயிருக்கணும். அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் 1990ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து வடமராட்சியில் எங்களோட மக்கள் மீனவர் சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஆனால் அந்த மத்தியில் எங்களோட மக்கள் அங்கே சரியான துன்பப்பட்டு கொண்டிருக்கணும். என்ன காரணம்னா, ஒரு ஒரு இடத்துலையும் உங்களோட உங்களோட ஊர்வல் விட்டாச்சு, நீங்கள் போங்கோ போங்கன்னு சொல்லி எங்களோட மக்களுக்கு அங்கே சரியான துன்புறுத்தல்கள் நடந்து கொண்டிருக்கு. அதால் எங்களோட மக்கள் காணி இல்லாமல் வேறு வேறு வாடகை வீடு வழியையும் தனியார் வீடுகளையும் இருந்து சரியான துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இதேவேளை காணி உரிமை தினத்தை முன்னிட்டு ஹட்டன் நகரில் கவனஈர்ப்பு பேரணியுடன் ஆர்ப்பாட்டம் ஒன்று நேற்று இடம்பெற்றது. மலையக மக்களின் காணி உரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் மலையக மக்களின் காணி உரிமை மற்றும் வீட்டுரிமைக்கான அமைதி வழி போராட்டம் எனும் துணைப்பொருளில் ஹட்டன் ஃபுட் சிட்டியிலிருந்து பஸ் தரிப்பிடம் வரை பேரணியாக வருகை தந்து குறித்த ஆர்ப்பாட்டத்தை போராட்டக்காரர்கள் முன்னெடுத்தனர். மலையக மக்களின் காணி உரிமையை கோரிய கோஷங்கள் பதாதைகள் ஏந்தி இடம்பெற்ற குறித்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் மலையக சிவில் அமைப்புகள், அரசியல் துறை சார்ந்தோர் கலந்து கொண்டனர்.
අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම අපිට දෙන්න, අපිට දෙන්න, අපිට දෙන්න. ඉඩම අයිතිය, ආගිල්වත්තේ ඉඩම අයිතිය, ආගිල්වත්තේ ඉඩම අයිතිය, ආගිල්වත්තේ ඉඩම අයිතිය.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்றும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படும் அபாயங்களை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
ஈரானின் அணு ஆயுத திட்டங்கள் தங்களுக்கு அச்சுறுத்தலாக அமைவதாக கூறி அந்த நாடு மீது கடந்த 13ஆம் திகதி முதல் இஸ்ரேல் தாக்கி வருகிறது. ஈரானின் அணு ஆயுத தளங்கள், அணு விஞ்ஞானிகள் என அணுசக்தி துறையை குறிவைத்து தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டதாகவே தெரிவிக்கப்பட்டது. இந்த தாக்குதலில் ஈரானின் ராணுவ தளபதிகள் மற்றும் அணு விஞ்ஞானிகள் என பலர் உயிரிழந்தனர். அதைத் தொடர்ந்து மேலும் 3 தளபதிகளை இஸ்ரேல் தாக்கி கொன்றிருப்பது பெரும் அதிர்ச்சியையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலின் இந்த கொடூர தாக்குதலுக்கு நேற்று ஈரான் கடுமையான பதிலடி கொடுத்தது. நேற்றும் அலை அலையாக இஸ்ரேல் மீது ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை வீசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனினும் இதனால் ஏற்பட்டுள்ள சேத விபரங்கள் குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. ஈரானின் இந்த புதிய தாக்குதல் சிறிய அளவிலானது என இஸ்ரேல் கூறியுள்ளது. இதில் 50% மேற்பட்ட ட்ரோன் மற்றும் ஏவுகணைகளை இடைமறித்து அழித்ததாக இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. அதே நேரம் சில ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் இஸ்ரேலின் அடுக்குமாடி கட்டிடங்களை தாக்கியுள்ளன. எனினும் உயிரிழப்புகள் பெருமளவில் ஏற்படவில்லை என்றே குறிப்பிடப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையே கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக நடந்து வரும் ராணுவ மோதலில் ஈரானில் 660க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். 2000 பேர் வரை காயமடைந்துள்ளனர். மறுபுறம் இஸ்ரேலில் 24 பேர் கொல்லப்பட்டதாகவும் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்திருப்பதாகவும் அந்நாட்டு தரப்புகள் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்து வருகின்றன. இந்நிலையில் தாக்குதல் தொடர்ந்தால் இன்னும் பேரழிவு தரும் பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக மேலும் அவர் கூறுகையில், எங்கள் அமைதியான அணுசக்தி திட்டம் குறித்து நம்பிக்கையை வளர்க்க மற்றவர்களுடன் பேசவும் பணியாற்றவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் எங்கள் அணுசக்தி நடவடிக்கைகளை முற்றிலுமாக நிறுத்த நாங்கள் ஒருபோதும் ஒப்புக்கொள்ள மாட்டோம். இஸ்ரேல் எங்களை தொடர்ந்து தாக்கினால் எங்கள் பதில் இன்னும் அழிவுகரமானதாக இருக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.